வாண்டுமாமா, விசாகன், சாந்தாமூர்த்தி போன்ற புனைப்பெயர்களிலே குழந்தைகளுக்கும் கௌசிகன் என்ற புனைப்பெயரிலே பெரியவர்களுக்கும் இவர் எழுதி வந்தவர். கல்கி, பூந்தளிர், கோகுலம் போன்ற பல இதழ்களிலே எழுதிய புகழ்பெற்ற எழுத்தாளர் வாண்டுமாமா. அறுபது ஆண்டுகளுக்கும் மேலாக பத்திரிகை துறையிலும் இவர் பணியாற்றியவர். வாண்டுமாமா அவர்களது வாழ்க்கையில் வானவில், கிண்கிணி போன்ற குழந்தை இதழ்களில் எழுதி பின்னர் கல்கி இதழில் இருபத்தி மூன்று ஆண்டுகள் துணை ஆசிரியராக பணியாற்றினார். இவருக்காகவே கல்கி அதிபர் கோகுலம் என்ற குழந்தைகள் வார இதழை தொடங்கினார். அதன் பின்னர் பூந்தளிர் என்கின்ற குழந்தைகளின் இதழில் ஆசிரியராகவும் பணியாற்றிய வாண்டுமாமா நூற்றி அறுபதுக்கும் மேலான குழந்தை இலக்கியங்களை படைத்திருக்கின்றார். வாண்டுமாமா அவர்களது சிறப்புகளை எழுத்தாளர் என் சொக்கன் அவர்கள் நமது ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்திற்காக அடுத்து வழங்குகின்றார்.
வணக்கம். வாண்டு மாமா என்ற பெயரில் சிறுவர்களுக்காக அறுபதுக்கும் மேற்பட்ட வருடங்களாக எழுதி வந்த திரு கௌசிகன் அவர்களுடைய நினைவை பற்றி கொஞ்சம் இன்றைக்கு பேச நினைக்கிறேன். மற்ற எல்லா தமிழ் குழந்தைகளைப் போலவே வாண்டு மாமாவை வாசித்து வளர்ந்த ஒருவன் நான். அவர் ஒரு விதத்தில் வாண்டு மாமாவோட ஒரு முக்கியமான சிறப்பு என்னன்னா, அவர் வாசிப்பு பழக்கத்தை பல குழந்தைகளிடம் உருவாக்கிய முதல் எழுத்தாளர்னே அவரை சொல்லலாம். அவருக்கு முன்னாலேயும் குழந்தைகளுக்கு நிறைய பேர் எழுதியிருக்காங்கன்னாலும் வாண்டு மாமாவுடைய பாணி வந்து ரொம்ப வித்தியாசமானதாக இருந்தது. அவர் ஒரு குழந்தை குழந்தைகளுக்கான எழுத்து மற்ற மொழிகள்ல எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைந்திருந்ததோ அந்த அதுல வந்து ஒரு சிறு துளி கூட வந்து தமிழ்ல இல்லாத சூழ்நிலை அன்னைக்கு. குழந்தைகளுக்காக சிலர் ஒரு சிலர் தொடர்ந்து எழுதி வந்தாலும் வாண்டு மாமாவை போல அதை வந்து ஒரு முழு நேர ஒரு பணியாகவே ஒரு சேவையாகவே எடுத்துக்கொண்டு வாழ்நாள் முழுக்க அதை பற்றி அவர் எழுதி வெளிவந்த புத்தகங்களே ஒரு நூற்றி ஐம்பது புத்தகம் இருக்கும்னு சொல்றாங்க. வெளிவராத புத்தகங்கள் அதை போல இரு மடங்கு இருக்கக்கூடும் அப்படின்னு ஒரு இடத்துல படிச்சேன். ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். ஒரு முன்னூறு புத்தகங்களுக்கு பக்கமா குழந்தைகளுக்காக மட்டுமே ஒருவர் தொடர்ந்து எழுதி வந்திருக்கிறாருன்னா அது வந்து எந்த மொழியாக இருந்தாலும் வந்து அது ஒரு பெரிய சாதனை தான். குறிப்பா தமிழ்ல குழந்தைகளுக்கு புத்தகங்கள் வாங்கி கொடுக்கிற பழக்கமே ரொம்ப குறைவு இன்னைக்கு. ஆனா வாண்டு மாமா வந்து ஆக்டிவா தொடர்ந்து எழுதிக்கிட்டு இருந்த போது அவருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு குழந்தைகள் இதழ்ல வெவ்வேறு இதழ்கள்ல பணியாற்றியிருக்கார். அந்த அந்த இதழ்கள் எல்லாமே வந்து அந்த அந்த காலகட்டத்தில் இருந்த குழந்தைகள் அதிர்ஷ்டசாலிகள்னு தான் சொல்லணும். அந்த இதழ்கள் ஒவ்வொன்றும் இப்ப இன்னைக்கு நான் குழந்தையா இருக்கும்போது படிச்ச அந்த புத்தகங்களோட சில பவுண்ட் வால்யூம்ஸ் எல்லாம் இப்போ சமீபத்துல கிடைச்ச போது நாம வந்து ரொம்ப பரவசத்தோட அதை வந்து பாக்குறேன். பரவசத்தோட பார்க்க ஆரம்பிச்சோம், கடைசியில வந்து பொறாமையோட வந்து அதை மூடி வச்சேன். என்ன காரணம்னா, ஒரு இந்த அதாவது ஒரு ஒரு புத்தகம், ஒரு சில புத்தகங்கள்லாம் எடுத்துக்கிட்டா, பூந்தளிர் மாதிரி புத்தகங்கள்லாம் எடுத்துக்கிட்ட போது கிட்டத்தட்ட முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் எண்பது பர்சன்ட் அல்லது தொண்ணூறு பர்சன்ட் வாண்டு மாமாவே எழுதியிருக்காரு வெவ்வேறு விஷயங்கள்ல. மத்தவங்க எழுதின விஷயங்கள்ல கூட அவரோட பாணி வந்து ரொம்ப தெளிவா தெரியுது. அவர் கார்ட்டூனா, ஒரு காமிக்ஸ் ஆகட்டும், அல்லது ஒரு சரித்திர கதையாகட்டும், அல்லது ஒரு சமூக கதையாகட்டும், அல்லது ஒரு பொழுதுபோக்கு விஷயமாகட்டும், இல்ல ஜெனரல் நாலேஜ் சம்பந்தப்பட்ட விஷயமாகட்டும், எது எழுதுறதா இருந்தாலும் அதை வந்து சுவாரஸ்யமா குழந்தைகளுக்கு எப்படி பிரசன்ட் பண்றது அப்படிங்கறதுல ரொம்ப மிகுந்த கவனம் செலுத்திருக்காரு. அதே மாதிரி மொழி சுத்தம், அவருடைய மொழி வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு மொழி நடை. அத இன்ஃபேக்ட் இன்னைக்கும் நீங்க வந்து வாண்டு மாமாவோட புத்தகங்கள் நிறைய அச்சுல கிடைக்குது, இன்னும் நிறைய கிடைக்கணுங்கிறது தான் நம்மளோட விருப்பம். ஆனா இப்ப கிடைக்கிற புத்தகங்களையே எடுத்து நீங்க படிச்சு பாத்தீங்கன்னா கூட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ரொம்ப ரொம்ப விரைவா அவரோட பாணி வந்து உங்களை வந்து தொற்றிக்கும். அந்த அந்த ஒரு தெளிவான ஒரு எழுத்து வந்து அவரோட அவர் வந்து ரொம்ப சிரமப்பட்டு வளர்த்த ஒரு விஷயம். அவருடைய வாழ்க்கை வரலாறை படிக்கும்போது நமக்கு வந்து பல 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 ஆதங்கங்கள் வருது. ஆஹ் குறிப்பா சொல்லணும்னா அவர் தன் அவர் இப்ப நம்ம எல்லாம் வந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ரிட்டையர்மெண்ட், அறுபது வயசுல ரிட்டையர்மெண்ட்னு பேசுறோம். அவர் ரிட்டையர்மெண்ட் ஏஜ் வரைக்கும் அவர் வந்து பல பத்திரிகைகள்ல பல விதமான வேலைகள், குமாஸ்தா வேலை வரைக்கும் பார்த்திருக்காரு. பத்திரிகை துறையில தான் தொடர்ந்து இருந்திருக்காரு. நடுவுல கொஞ்ச நாள் லைப்ரரினா இருந்ததை தவிர பெரும்பாலும் அவர் வேலை பார்த்தது பூரா பத்திரிகை துறையில தான். ஆனா முழுக்க முழுக்க குழந்தைகள் சம்பந்தப்படாத விஷயங்கள்ல தான் அவர் வந்து அதிகமா அவரை வந்து ஈடுபட நேர்ந்திருக்கு லௌகிக காரணங்களுக்காக. ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு அப்புறம் தான் அவர் வந்து முழு வேகத்தோட குழந்தைகளுக்காக எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு முன்னால பல குழந்தைகள் இதழில் வேலை பார்த்திருக்கார், இவரே குழந்தைகள் இதழ ஆரம்பிச்சு நடத்திருக்கார், ஏகப்பட்டது எழுதியிருக்கார். ஆனா ஆனா அது எதுவுமே வந்து தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையே அவருக்கு அமையல. அதிகபட்சம் கோகுலத்துல ஐந்து வருடம் தொடர்ந்து பணியாற்றினாருங்கிறது தான் அவருடைய ஒரு ஒரு கண்டினியூஸா ஒரு குழந்தைகளுக்காக ஒர்க் பண்ண ஒரு அதிகபட்ச காலகட்டம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வாழ்க்கையை வந்து அவரை வந்து துரத்தி துரத்தி வந்து வெவ்வேறு திசைகள்ல அனுப்பியிருக்கு. ஆஹ் பல பேரோட முரண்பாடுகள், அல்லது இவர் குழந்தைகளுக்காக பண்ணணும் அப்படின்னு நினைச்சு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனா நான் நானே சொன்ன மாதிரி குழந்தைகளுக்காக வாங்கி தர பழக்கமே தமிழ் பெற்றோர்கிட்ட குறைவுங்கும் போது அது ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்துற ஒரு தொழிலா மாறிடும். உடனே அவங்க பத்திரிகையை மூடிடுவாங்க. இதுவேதான் திரும்ப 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 நடந்திருக்கு. ஆனா அது அத்தனையில இருந்தும் அவர் வந்து பாடம் கற்றுக்கிட்டார் அப்படிங்கிறது தான் முக்கியம். அவர் தன்னுடைய சுயசரிதத்துக்கே எதிர்நீச்சல்னு பேர் வச்சிருக்கிறது ரொம்ப பொருத்தமான ஒரு பெயர் தான். அப்படி எல்லாத்துல இருந்தும் கத்துக்கிட்டு அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு அப்புறம் தான் ஒரு முழு வேகத்தோட குழந்தைகளுக்காக எழுத ஆரம்பிச்சிருக்காரு. அந்த ஒரு இருபது வருட இருபது அல்லது அதை விட குறைவான வருட முழு உத்வேக பணியே நமக்கு வந்து இத்தனை புத்தகங்களா கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது அவர் உண்மையிலேயே தன்னுடைய பத்திரிகை பணி முழுக்க ஒரு ஐம்பது வருஷம் அவர் தொடர்ந்து குழந்தைகளுக்காக எழுதக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருந்தா தமிழ்ல வந்து இன்னைக்கு குழந்தை எழுத்தாளர்கள்னு ஒரு தனி படையே உருவாகி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது அது வந்து நம்மளுடைய இழப்பு தான். ஒரு மத்த மத்த வகை எழுத்துக்கள், நீங்க எந்த எழுத்து வேணா எடுத்துக்கோங்க, தமிழ்ல வந்து ஒரு கிரைம் நாவலா எடுத்துக்கோங்க, ஒரு இலக்கிய நாவலா எடுத்துக்கோங்க, அல்லது பெண்களுக்கான படைப்புகளா எடுத்துக்கோங்க, ஆன்மீக படைப்புகளா எடுத்துக்கோங்க, எல்லாத்துக்குமே ஒரு படைப்புன்னு சொன்னா அந்த வகையில எழுதக்கூடிய எழுத்தாளர்கள்னு ஒரு இருபத்தஞ்சு பேரை நீங்க அடையாளம் காட்டலாம், இன்னைக்கும் காட்டலாம். அந்த இருபத்தஞ்சு பேரும் பிரபல இதழ்கள் எல்லாம் தொடர்ந்து எழுதிட்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. ஆனா குழந்தை இலக்கியத்துல மட்டும் அது வந்து ஒரு பெரிய கேப்பாவே இருக்கு. கொஞ்ச நாள் முன்னால வந்து நாங்க தமிழ்ல வந்து குழந்தை இலக்கிய கிளாசிக்ஸ்ன்னு ஏதாவது உண்டா அப்படின்னு யோசிச்ச போது எவ்வளவோ யோசிச்சாலும் ரொம்ப சிரமப்பட்டு பண்ணா கூட ஒரு பத்து புத்தகங்களுக்கு மேல சொல்ல முடியல. அதுக்கு அந்த அப்படி ஒரு பத்து புத்தகங்களை நம்ம சொன்னாலும் அதுல வந்து ஒரு அஞ்சு ஆறு புத்தகங்களாவது வாண்டு மாமாவோட புத்தகங்களா இருக்கும். அப்படிங்கும் போது அவருடைய ஆளுமையோட ஒரு தன்மையை வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு வந்து வாண்டு மாமாவோட சில புத்தகங்கள் தான் அச்சுல கிடைக்குது, அதுவும் மீதி இருக்கிற பிரதிகள் தான் புதுசாக அச்சடிக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. வாண்டு மாமாவோட மொத்த படைப்புகளையும் ஆஹ் அச்சிலோ அல்லது மின் புத்தகமாகவோ கொண்டு வருவதற்கான முயற்சியை யாராவது எடுத்தா ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். அவருடைய புத்தகங்களை வாசித்து அதன் மூலமாக படிப்பார்வம் வந்து அதன் பிறகு எழுத ஆரம்பித்தவன் அப்படிங்கிற முறையில அவருக்கு வந்து நான் வந்து ஒரு முழு மனத்தோட நன்றி செலுத்துறதுதான் முறையாக இருக்கும்.
ஆஸ்திரேலிய தமிழ் ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தின் வான் அலைகளிலே நாம் சிறப்பு நேர்காணல் ஒன்றை கொடுக்க இருக்கின்றோம். சிறுவர் இலக்கிய முன்னோடி எழுத்தாளர்களில் ஒருவரான வாண்டு மாமா அவர்களது சிறப்புகளை எழுதி குவித்த எண்ணற்ற படைப்புகள் அவர் இல்லாத சூழலிலும் கூட பேசிக்கொண்டே இருக்கும். வாண்டு மாமாவினுடைய படைப்புகளை படித்து வாழ்ந்தவர்கள் வளர்ந்தவர்கள் நம்மிடையே இருக்கின்றார்கள். அப்படியான ஒரு வாசகரை குறிப்பாக சித்திர கதைகள் அல்லது காமிக்ஸ் கதைகள் என்று சொல்லக்கூடிய படைப்புகள் பலவற்றை வாசித்து அந்த துறையிலே பல்வேறு கட்டுரைகள் மற்றும் தமிழ் மட்டுமன்றி ஆங்கிலத்தில் வெளிவந்த காமிக்ஸ் படைப்புகளை எல்லாம் உள்வாங்கி இணையமூடாக அவற்றை பகிர்ந்து வருகின்ற நண்பர் விஸ்வா அவர்களை நாம் இப்பொழுது சந்திக்கின்றோம். வணக்கம் விஸ்வா.
வணக்கம் சார்.
வாண்டு மாமா அவர்களுடைய இழப்பை நீங்கள் இந்து பத்திரிகைக்கு ஒரு பதிவாகவும் வழங்கியிருக்கின்றீர்கள். நம்முடைய வானொலிக்காக வாண்டு மாமா அவர்களுடைய நினைவு பகிர்வை இந்த வேளையிலே ஒரு வாசகனாக அவர் எண்ணற்ற படைப்புகளை கொடுத்திருக்கின்றார் என்பதை அறிமுகத்திலே கொடுத்திருக்கின்றேன். உங்களுடைய பார்வையிலே வாண்டு மாமானுடைய படைப்புகள்.
வாண்டு மாமா அவர்களின் புத்தகத்தை எனக்கு ஒரு ஒன்பது அல்லது பத்து வயது இருக்கும் அப்போதுதான் முதன்முறையாக வாசித்தேன். என்ன மாதிரியான கதைகள் என்பது நினைவில்லை. ஆனால் இரண்டு மூன்று மந்திர கதைகளும் சிறுவர் இலக்கிய படைப்புகளையும் படித்துள்ளேன். அது முதல் அவர் எழுத்துக்களின் மேல் ஒரு ஈர்ப்பு உருவாகிவிட்டது. என்ன ஒரு சிறப்பான விஷயம் என்றால், சூரியனுக்கு கீழே இருக்கும் எதை பற்றியும் அவரால் மிகவும் சிறப்பாக எளிமையாக வழங்க முடியும். குறிப்பாக மாணவர்களுக்கு அறிவியல் சார்ந்த விஷயங்கள் அல்லது பாட புத்தகங்கள் சார்பான விஷயங்களை படிப்பதற்கே மிகவும் கசப்பாக இருக்கும், என்னையும் சேர்த்துதான். என்னுடைய சிறுவயதில் இயற்பியல், வேதியியல் போன்ற விஷயங்களை மிகவும் கசப்பான ஒரு மருந்தாகவே நான் கருதி வந்தேன். ஆனால் வாண்டு மாமா அவர்களின் கட்டுரைகள் பால் அவர்கள் உலோகங்கள் உருவான கதை, நகரங்கள் உருவான கதை என்று பலதரப்பட்ட விஷயங்களை மாணவர்களுக்கும் புரியும்படியாக ஒரு ஒரு அருமையான ஒரு வடிவத்தில் வழங்கினார். அது முதல் அவருடைய தீவிர வாசகனாகிவிட்டேன். அதன் பின்னர் அவருடைய ஒவ்வொரு கதைகளாக தேடி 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 படித்து கிட்டத்தட்ட அவர் எழுதிய நூத்தி தொண்ணூத்தி ஏழு புத்தகங்களும் இருபத்தி எட்டு சித்திர கதைகளும் பல சிறுகதைகளையும் தொகுத்து வைத்துள்ளேன்.
ம்.
இது மட்டுமன்றி அவருடைய கதைகளுக்கு காப்புரிமை பெற்றுள்ளேன். வெகு விரைவில் அவற்றை என்னுடைய தமிழ் காமிக்ஸ் உலகம் என்ற பதிப்பகம் மூலமாக வெளியிடும் உரிமையும் பெற்றுள்ளேன்.
அதாவது இந்த செய்தி எமக்கு புதிது. ஏனென்றால் வாண்டு மாமாவினுடைய படைப்புகள் என்பது ஒரு காலகட்டத்திலே பரவலாக கல்கி போன்ற சஞ்சிகைகளிலே சித்திரக்கதைகளாக அந்த காலகட்டத்திலே, அதாவது என்னுடைய தாய் தந்தையருடைய காலகட்டத்திலே நான் அவற்றை பார்த்திருக்கின்றேன். ஆனால் அவற்றை மீளவும் படிக்க முடியுமா என்ற ஒரு ஆவல் இருக்கும் பொழுது நீங்கள் சொன்ன செய்தி என்பது கொஞ்சம் புதுமையான செய்தியாக இருக்கின்றது.
நன்றி சார். குறிப்பாக வாண்டு மாமா அவர்களின் சித்திர கதைகளாக, சித்திர தொடர்களாக வெளிவந்த வீர விஜயன், ஓநாய்க்கோட்டை, கனவா நிஜமா போன்றவை இன்றளவும் வாசகர்களால் பெருமளவு மதிக்கப்படுகின்றது. ஆஹ் இவற்றை கோல்டு டஸ்ட் என்று சொல்லுமே, தங்கத்துகள், அது போல மதிக்கிறார்கள் அந்த கால வாசகர்கள்.
ஆமாம்.
இன்றளவுக்கும் கூட எனக்கு உலகின் பல பகுதிகளிலிருந்து வாசக நண்பர்களிடமிருந்து வீர விஜயன் கதை கிடைக்குமா, கனவா நிஜமா கதை எப்பாவது படிக்க முடியுமா என்றெல்லாம் கேட்டு வருகிறார்கள். இந்த கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் எழுபதுகளில் படைக்கப்பட்டு எண்பதுகளில் ஒரு முறை மறுபதிப்பு செய்யப்பட்டு தொண்ணூறுகளிலும் ஒரு முறை மறுபதிப்பு செய்யப்பட்டது. ஆனால் இப்போது இந்த புத்தகங்களோ கதைகளோ எங்கிடும் எங்கும் கிடைப்பதில்லை. ஆகவே உலகிலுள்ள சித்திரக்கதை வாசகர்களுக்காகவும் ரசிகர்களுக்காகவும் வாண்டுமாவின் சிறப்பான கதைகளை, சிறப்பான சித்திர கதைகளை மறுபடியும் உயர்தரமாக டிஜிட்டல் ஃபார்மட்டில் செய்யப்பட்டு டிஜிட்டைஸ் செய்யப்பட்டு அவற்றை புத்தக வடிவில் வழங்க உத்தேசித்துள்ளோம்.
ம்
குறிப்பாக ஒரு கதையை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் கனவா நிஜமா என்ற ஒரு கதை. இந்த கதையானது ஒரு அற்புதமான ஒரு விஞ்ஞான கதையாக சொல்லலாம். குறிப்பாக சயின்ஸ் பிக்ஷன் என்று கூறுவோமே அது போல. அதாவது ஒரு மனிதன் எதிர்காலத்தில் சென்று நடக்கும் விஷயங்களை அறிந்து கொண்டு மறுபடியும் நிகழ்காலத்திற்கு வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் நடக்காமல் எப்படி தடுக்க முயல்கிறான் என்பதே அந்த கனவா நிஜமா என்ற ஒரு கதை. இந்த கதையானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எழுதப்பட்ட ஒரு கதை. அப்போது நமக்கு டிவி அல்லது இன்டர்நெட், ரேடியோ போன்ற எதுவுமே நம்முடைய நகரங்களில் அல்லது நம்முடைய நாட்டில் அவ்வளவாக புழக்கம் ஏற்படவில்லை.
ஆமாம்,
அந்த காலகட்டங்களில் இது போன்ற கதைகளை நமக்கு வழங்கி நம்முடைய அறிவு கண்ணை, நம்முடைய விசாலமான ஒரு பார்வையை வழங்கியவர் வாண்டு மாமா என்பது என்னுடைய மறுக்க முடியாத ஒரு எண்ணம். அதற்காகத்தான் இது போன்ற கதைகளை அந்த காலத்து வாசகர்கள், என்னை போன்றவர்கள், உங்களை போன்றவர்கள், மனதளவில் என்றளவும் குழந்தைகளாக இருப்பவர்கள், இவர்களுக்காக தொகுத்து வழங்க உத்தேசித்துள்ளேன்.
உண்மை. அதாவது வாண்டு மாமா அவர்களை நீங்கள் ஒரு தீவிர வாசகனாக இருந்து பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அவருடைய அந்த காலகட்டத்திலே அவர் சிறுவர் இலக்கியத்துக்கு கொடுத்த அந்த அந்த அளவு படைப்பை இனி நம்முடைய தமிழ் ச- சமூகம் பெற்றுக்கொள்ளுமா என்ற ஒரு பிரமிப்பு கூட இருக்கும் இல்லையா?
உண்மைதான் சார், உண்மைதான். என்னுடைய என்னுடைய பார்வையில் இரண்டு பெயர் தமிழ் சமூகத்தில், தமிழ் எழுத்து சமூகத்தில் மிகவும் மதிக்கப்பட்ட நபர்களாக இருக்கிறார்கள். ஒருவர் சுஜாதா, அவர் எதை பற்றி வேண்டுமானாலும் எழுதும் ஆற்றல் கொண்டவர், மிகவும் எளிமையாக எழுதும் ஆற்றல் கொண்டவர். மற்றொருவர் வாண்டு மாமா. இவர்களுக்கிடையே உள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், சுஜாதா வெகுஜன மற்றும் மக்களுக்காக எழுதக்கூடிய பத்திரிகை தளங்கள் அல்லது வளர்ந்த ஒரு வாசகர்களுக்காக ஒரு தளத்தை அவர் தேர்ந்தெடுத்தார். ஆனால் வாண்டு மாமா சிறுவர்களுக்கான ஒரு தளத்தை தேர்ந்தெடுத்து விட்டார். இது மட்டும் தான் வித்தியாசமே அன்றி அவர்களுக்கிடையே திறமையிலோ அல்லது எந்த ஒரு வித்தியாசத்திலேயோ நான் வேறுபாட்டை காணவில்லை. என்னுடைய சில நண்பர்கள் சுஜாதாவை இளைஞர்களுக்கான வாண்டு மாமா என்று சொல்லக்கூட நான் கேட்டிருக்கிறேன். அந்த அளவுக்கு திறமை பெற்ற வாண்டு மாமா அவர்கள் முதன் முதலில் நான் சந்தித்த போது நான் அடைந்த அந்த ஒரு ஆனந்தத்திற்கும் அந்த ஒரு மகிழ்ச்சிக்கும் அளவே இல்லை.
ம்
சமீப காலம் வரை, அதாவது கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகள் வரை தன்னுடைய வீட்டிலிருந்து வானதி பதிப்பகம் வரை உள்ள அலுவலகம் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் உள்ளது. அது அந்த தூரத்திற்கு நடந்துதான் சென்று வருவார். நான் அவரை சமீபத்தில் ஒரு முறை வானதி பதிப்பகத்தில் சந்தித்த போது கூட அவர் நடந்துதான் அங்கே வந்தார். எந்த ஒரு வாகனத்தையும் உபயோகிக்கவில்லை. அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக இருக்கும் ஒரு மனிதர். அந்த சுறுசுறுப்பு தான் அவருடைய எழுத்துக்களிலும் அவருடைய கதைகளிலும் நமக்கு ஒரு மின்சார கடத்தி போல செயல்பட்டு நமக்கு ஒரு சுறுசுறுப்பை கொடுத்தது என்பது என்னுடைய எண்ணம்.
ம்
அவரை சந்தித்த அந்த முதல் நாளான அனுபவம் வந்து என்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு அனுபவமாக அமைந்துவிட்டது. அன்று இரவு நான் ஒரு பயணம் மேற்கொள்ள வேண்டியிருந்தது. ஆனால் காலையில் அவருடைய வீட்டிற்கு போன் செய்து அவர் வீட்டில் இருக்கிறார் என்ற தகவல் தெரிந்தவுடன் உடனடியாக நேரில் சென்று அவரை சந்தித்தேன். ஆஹ் அப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன், கடந்த சில வருடங்களாக அவருக்கு தொண்டையில் ஏற்பட்ட ஒரு கேன்சர் காரணமாக, புற்றுநோய் காரணமாக அவரால் நம்மை போல் ஆஹ் சுலபமாக பேச வராது. பேசுவார், ஆனால் அவற்றை புரிந்து கொள்வது நமக்கு சற்று கடினமாக இருக்கணும். இருப்பினும் அந்த காலகட்டத்திலேயும் கூட அவர் ஒவ்வொரு கேள்விக்கும் மிகவும் உற்சாகமாக பதிலளித்தார். நிறைய கேள்விகளுக்கு எனக்கு பதிலை எழுதி கொடுத்தார். எப்பொழுதும் கையில் ஒரு பரீட்சை அட்டை போல ஒரு அட்டையையும் ஒரு பேப்பர் பேனா செட்டாக வைத்திருப்பார் அவர். ஆகவே எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் முதலில் சொல்லிவிடுவார், அதற்கு பிறகு அது என்ன ஏது என்பதை தெளிவாக எழுதியும் கொடுத்து விடுவார். அப்படி ஒரு உற்சாகமாக இருந்தார். சமீபத்தில் அவரை நான் கடைசியாக சந்தித்தது ஒன்றரை மாதத்திற்கு முன்பாக.
ம்.
அப்போதுதான் அவரிடம் சென்று இந்த பதிப்பக உரிமை பற்றி பேசினோம். மிகவும் தளர்ந்த நிலையில் இருந்தார். மனதிற்கு மிகவும் சங்கடமாக இருந்தது அது அவரை அப்போது சந்திக்கும் போது. அவருடைய மனைவி அவர்கள் ஒரு ஒரு வருடத்துக்கு முன்பாக தவறி இருந்தார்.
ம்.
கடந்த ஒரு பதினைந்து வருடங்களாக கிட்டத்தட்ட வாண்டு மாமாவின் எண்ணமாகவும் செயலாகவும் செயல்பட்டு வந்தவர் திருமதி சாந்தாமூர்த்தி அவர்கள்.
ம்.
அவர்களும் கூட இரண்டு மூன்று புத்தகங்களை எழுதியுள்ளார்கள். பூந்தளிரில் சிறுவர்களுக்காக பாரத நாட்டு பண்டிகைகள் எனவும் மாதர்குல மாணிக்கங்கள் எனவும் இரண்டு புத்தகங்களை அவர் எழுதியுள்ளார். அவை தொகுக்கப்பட்டு வானதியிலும் வந்துள்ளது. திருமதி சாந்தாமூர்த்தி அவர்களின் மறைவு வாண்டு மாமாவிற்கு ஒரு மிகப்பெரிய இழப்பாக இருந்தது. ஏனெனில் அவருடைய குரலாகவும் அவருடைய செயலாகவும் செயல்பட்டு வந்த அவர்கள் இல்லாததால் தான் அவர் இந்த ஒரு வருடத்திற்குள்ளாகவே இறைவனடி சேர்ந்தார் என்பது என்னுடைய ஒரு நம்பிக்கை. ஆனால் கடைசி காலகட்டத்திலும் கூட அவர் விடாமல் தினமலர் மற்றும் தமிழ் தி ஹிந்து தமிழ் பத்திரிகைகளுக்கு தன்னுடைய சித்திரக்கதைகளை தொடர்ந்து எழுதி கொண்டுதான் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அது மட்டுமின்றி இந்த ஆண்டு அவர் ஐந்து புதிய புத்தகங்களை உருவாக்கியுள்ளார். அவருடைய சிறுகதைகளை எல்லாம் தொகுத்து பிளஸ் அவருடைய விஞ்ஞான கேள்வி பதில்கள் பகுதிகளை தொகுத்து ஐந்து புதிய புத்தகங்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். இந்த தள்ளாத வயதிலும் ஒவ்வொரு வருடத்திற்கும் புத்தகங்களை எழுத வேண்டும், மாணவர்களுக்கு அவற்றை கொண்டு, இளைஞர்களுக்கு, சிறுவர்களுக்கு அவற்றை கொண்டு சேர்க்க வேண்டும் என்ற ஆவல் தான் அவரை செயல்படுத்திய உந்து சக்தியாக நான் கருதுகிறேன்.
ம். ஆம், விஸ்வா, நாம் ஆ, ஆரம்பத்திலே சொன்னது, அதாவது நீங்கள் ஒரு தீவிர வாசகர், ஆ, இப்படியான சித்திரக்கதைகள் மற்றும் காமிக்ஸ் படைப்புகளை பற்றி பேசும் பொழுது ஆ, அரிய பொக்கிஷங்களாக, அதாவது கிட்டத்தட்ட இருபது முப்பது வருடங்களுக்கு முன்னர் வந்த படைப்புகளை எல்லாம் தேடி தேடி சேகரித்து வருவீர்கள். அவற்றை நீங்கள் காட்சிப்படுத்தும் பொழுது சற்று பொறாமையாக இருக்கும். ஆனால் நீங்கள் சற்று முன்னர் சொன்ன விடயம், இந்த வாண்டு மாமா அவர்களுடைய படைப்புகளை மீளவும் கொண்டு வரப்போகின்றோம் என்று, அது சார்ந்துதான் அடுத்த கேள்வி அமைந்திருக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் இன்னும் ஒரு பரிமாணத்திலே அடியெடுத்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை நாம் அறிந்து கொண்டோம். அதாவது பதிப்பு துறையிலே. இந்த பதிப்பு துறையிலே நீங்கள் ஈடுபட வேண்டும் என்ற ஆர்வம் எப்படி வந்தது? அதை எப்படி நீங்கள் செயலாக்கினீர்கள்?
பதிப்புத்துறையில் நான் வருவதற்கு மிகவும் முக்கியமான ஒரு காரணமாக நான் குறிப்பிடுவது முத்து காமிக்ஸ் மற்றும் லயன் காமிக்ஸ் நிறுவனத்தினரையே. திரு சவுந்தர பாண்டியன் அவர்களால் உருவாக்கப்பட்ட முத்து காமிக்ஸ் பிறகு அவருடைய மைந்தன் திரு எஸ் விஜயன் அவர்களால் மேற்கொள்ளப்பட்டு இப்போது சிறப்பான முறையில் புத்தகங்களை தமிழில் காமிக்ஸ் வடிவில் வழங்கி வருகிறார்கள். அவர்கள் இந்த துறையில் செய்துள்ள ஒரு ஒரு புரட்சி, ஒரு மறுமலர்ச்சி என்று நான் சொல்வேன். இப்போதுள்ள நிலையிலும் கூட தொடர்ந்து நல்ல புத்தகங்களை, அருமையான புத்தகங்களை முழு வண்ணத்தில் வழங்கி வருகிறார்கள். ஆனால் இவர்களுடைய புத்தகங்கள் அனைத்துமே மொழி மாற்றம் செய்யப்பட்ட வேற்று நாட்டு கதைகள், குறிப்பாக ஐரோப்பாவிலிருந்து வழங்கப்படும் காமிக்ஸ் கதைகளை தமிழில் மொழி மாற்றம் செய்து வெளியிடுகிறார்கள். தமிழில் தமிழர்களுக்காக உருவாக்கப்பட்ட கதைகள் மிக மிக காமிக்ஸ் கதைகள் மிகவும் குரு சிறிய அளவிலேயே உள்ளன. இதற்காகத்தான் என்னுடைய பதிப்பகத்தை ஆரம்பித்துள்ளேன். என்னுடைய நோக்கமும் விருப்பமும் என்னவெனில், தமிழர்களுக்காக தமிழில் புதிய கதைகளை உருவாக்குவோம், சித்திர கதைகளை உருவாக்குவோம். குறிப்பாக ராஜராஜ சோழன் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்மில் பலருக்கும் தெரியும். ஆனால் அவற்றை காமிக்ஸ் வடிவில் படிப்பதற்கு பலருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். இது போன்ற ஒரு எண்ணங்களும் பிளஸ் தமிழின் மிகப்பெரிய கதை சொல்லிகளாக விளங்கிய வாண்டு மாமா, செல்லம் போன்றவர்களின் மிகச்சிறந்த கதைகளை தொகுத்து அவற்றை மறுபடியும் மிக உயர்தரமான ஒரு அச்சில் பழைய வாசகர்களுக்கும் புதிய வாசகர்களுக்கும் ஒரு கலெக்டர்ஸ் எடிஷனாக வழங்க வேண்டும் என்ற எண்ணமே என்னுடைய பதிப்பகம் துவக்குவதற்கு ஒரு உந்துதல் சக்தியாக விளங்கியது.
அந்த வகையிலே இந்த பதிப்பகத்தினுடைய முயற்சியை ஒரு உத்தியோகபூர்வமாக நீங்கள் கடந்த வார இறுதியிலே நிகழ்த்தியிருந்தீர்கள். முதல் வெளியீடாக அமைந்தது எது?
என்னுடைய பதிப்பகத்தின் முதல் வெளியீடாக நான் ஒரு காமிக்ஸ் புத்தகத்தை வரும் ஜனவரி மாதம் சென்னை புத்தக கண்காட்சியில் அமைக்கலாம் என்று நினைத்திருந்தேன். ஆனால் அதற்கு முன்பாக என்னுடைய நண்பர் ஒருவர் திருமதி கிருத்திகா அவர்கள் ஒரு அருமையான ஒரு பயண நாவல் ஒன்றை எழுதியிருக்கிறார். தமிழில் பயண கட்டுரைகள் பெரும்பாலானவற்றை நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் முதல் எழுபதுகள் வரையான காலகட்டங்களில் திரு மணியம் அவர்கள் இதயம் பேசுகிறது, ஆனந்த விகடன் போன்ற இதழ்களுக்காக உலகின் பல பகுதிகளுக்கு சுற்றுலா செய்து அந்த பகுதிகளை பற்றி பயண கட்டுரைகளையும் பயண குறிப்புகளையும் எழுதியிருப்பார். அதற்கு பிறகு லேனா தமிழ்வாணன் அவர்களும் பயண கட்டுரைகள் எழுதி வந்தார். ஆனால் சமீப காலங்களில் பயண கட்டுரைகள் மிகவும் அருகிதாக காணப்படுகின்றன. அதே சமயம் பயண நாவல் என்பது ஒரு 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 புதிய ஒரு ஜானராக நான் தமிழில் பார்க்கின்றேன். குறிப்பாக சொல்வதெனில் பயணம் பிளஸ் நாவல், டிராவல் ஃபிக்ஷன் என்று சொல்லி தமிழில் இதர் இதுவரை இந்த புத்தகங்கள் நான் எதையும் படித்ததில்லை. பரவலாக தேடி பார்த்து வருகிறேன். ஆனால் இது போன்ற புத்தகங்களை நான் தேடி பார்த்தும் கிடைக்கவில்லை. ஆகவே இவற்றில் தமிழில் ஒரு முதல் முயற்சியாக மேற்கொள்ளலாமே என்ற ஒரு எண்ணத்துடன் கிருத்திகா அவர்கள் ஐந்து நாட்கள் மலேசியா, தாய்லாந்து, சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு இடையில் ஒரு நான்காயிரம் பேர் பயணம் செய்யக்கூடிய ராயல் கரீபியன் குரூஸ் என்ற கப்பலில் பயணம் செய்து அதனுடைய விவரங்களை மிக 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 தெளிவாகவும் விரிவாகவும் எழுதியிருந்தார். அந்த பயண குறிப்பின் இடையே சில கதாபாத்திரங்களை உட்புகுத்தி அவற்றை ஒரு நாவலாக மாற்றி மிகவும் ரசிக்கத்தக்க வகையில் அவற்றை எழுதி கொடுத்திருந்தார். அதை படித்தவுடன் எனக்கு என்ன தோன்றியது என்றால், இதனை ஏன் நாம் வெளியிடக்கூடாது, தமிழில் ஒரு முதல் முயற்சியாக பலவற்றை செய்யும் போது இதனையும் நாம் வெளியிடலாமே என்ற எண்ணத்துடன் தான் அந்த புத்தகத்தை பதிப்பித்தேன். அந்த புத்தகமானது கடந்த சனிக்கிழமை அன்று வெளியானது. வெகு விரைவில் அவற்றை ஆன்லைன் இணையதளங்களிலும் மற்ற இடங்களிலும் விற்பனைக்கு ஏற்பாடு செய்துள்ளோம்.
கண்டிப்பாக அதாவது உள்நாட்டு வாசகர்கள் மட்டுமன்றி வெளிநாட்டு தமிழ் வாசகர்களும் இப்படியான படைப்புகளை வாங்கி ரசிக்க வேண்டும். அதே நேரத்திலே இந்த புதுமையான முயற்சிகளுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய அவா. அதற்கான முயற்சிகளிலும் நீங்கள் கண்டிப்பாக இறங்குவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. குறிப்பாக ஒரு விடயத்தை பற்றி துறை தேர்ந்த அந்த விடயத்திலே மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள் செய்கின்ற காரியங்கள் இன்னும் சிறப்பாக அமையும். அந்த வகையிலே விஸ்வா, நீங்கள் எடுத்திருக்கின்ற இந்த முயற்சி கண்டிப்பாக தமிழ் பதிப்பு துறையிலே தவிர்க்க முடியாத ஒரு சிறப்பான ஒரு அங்கத்தை பெற்றுக்கொள்ளும் என்ற ஒரு நம்பிக்கையோடு உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை இந்த வேளையிலே தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி கானபிரபா சார், நன்றி. உங்களுக்கும் வாசகர்களுக்கும் மிகுந்த நன்றி.